என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு சந்தோஷமான விஷயத்தை பார்க்க போறோம், உற்சாகமான விஷயத்தை பார்க்க போறோம். நம்மை உற்சாகப்படுத்தக்கூடிய விஷயம் எது? அதாவது நாம எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் பிறந்தவர்கள். ஆனா அந்த சந்தோஷத்தை மறந்துட்டு வேற எதையெல்லாமோ நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கோயில்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் நிரம்பி வழியும். காரணம் என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. நான் இதை ஒரு தகவலுக்காக சொல்ல வரல, மனசு கஷ்டப்பட்டு தான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் பிரச்சனையில இருக்கோம். நாம எல்லாருமே ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை தீந்துடாதா, என் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்காதா, எனக்கு இந்த வேலை கிடைச்சிடாதா, இது இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேனேன்னு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள், அது நிறைவேறத்துக்காக கோயில் கோயிலா தேடி அலையிறாங்க. அதே மாதிரி பரிகாரங்கள், ஜோசியங்களை பார்த்துட்டு பரிகாரங்கள், அதுக்காகவும் கோயிலில் போய்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த ஒரு விஷயம் போதுங்க. இதை நம்ம நினைச்சாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை தலைகீழ மாறி போயிடும். அதாவது கையில வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவானேன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நல்ல பழமொழி அது. கையில வெண்ணெய் இருக்கும்பொழுது நெய்க்கு எதுக்கு அலையணும், அதை உருக்கி காய்ச்சி நெய்யை ஆக்கிக்கலாமே அப்படின்றது தான். நம்ம சந்தோஷத்தை தேடி எங்கெங்கேயோ போறோம் இல்லையா? அதாவது சந்தோஷத்தை தேடினா கடவுள் நமக்கு நம்ம வாழ்க்கையை மாற்ற மாட்டாரா, நம்ம நல்லபடியாக மாற மாட்டோமான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தேடி ஓடுறோம் இல்லையா? அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம தேடி ஓட வேண்டியது இல்லைங்க. சந்தோஷம் நம்ம கையிலேயே இருக்கு, நமக்குள்ளுக்குள்ளேயே இருக்கு. என்ன சொல்ல வரேன்னா, சந்தோஷம் என்பது நாம முடிவெடுக்க வேண்டிய விஷயம். இப்போ கடவுள் என்று பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறது வெறும் நம்பிக்கைக்காக மட்டும் இல்லை. கடவுள் என்பது கடந்து உள் சென்று பாருன்னு சொல்றாங்க. இந்த உள் சென்று பார்க்க முடியாமல் போறவங்களுக்கும் அந்த உள் சென்று பார்க்கிற பக்குவத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் கோயில்களை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. சோ அந்த அற்புதம் நமக்குள்ள இருக்கு. அதாவது அண்டத்தில் இருப்பது பிண்டம், பிண்டத்திலும் இருக்கிறதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதே போல பிரபஞ்சத்தில் இருக்கிறது தான் நமக்குள்ள இருக்கு. ஆனா நம்ம அதோடைய உள்ளர்த்தத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா வேற ஒரு விஷயம். ஏன்னா பிரபஞ்சத்தை எது வழி நடத்துகிறதோ, இந்த பிரபஞ்சம் உருவாக காரணமாக இருந்தது எதுவோ அதுதான் உங்களுக்குள்ளேயும் உங்க மூச்சு விட காரணமா இருக்கு. சோ அங்க இருக்கிறது தான் உங்களுக்குள்ளேயும் இருக்கு. அதனால அதை வெளியே தேடி அலைய வேண்டாம், இதை முயற்சி செய் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நல்லா கவனிங்க, அருள் என்பது வந்துவிட்டாலே பொருளும் தன்னால் தேடி வந்துவிடும். இந்த உலக வாழ்க்கைக்கு பொருள் ரொம்ப அவசியம். பணம் இல்லைன்னா நம்மளால வாழ்க்கையை நடத்த முடியாது. அதுக்கு மேல துன்பத்தை விளைவிக்கிறது நம்மளுடைய செயல். நாம எப்படி போறோன்றது ஒண்ணு இருக்கு, நம்ம எந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையை கொண்டு போறதுன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா பணம் நிச்சயமான தேவையா இருக்கு. இதுக்காக நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. உங்க உள்ளார்ந்த அமைப்புல உங்களுக்குள்ள இருக்கிற மூலத்தை டச் பண்ண நீங்க கத்துக்கணும். இதை தான் அந்த காலத்துல பெரியவங்க தவம்னு சொன்னாங்க.
தவம் என்றால் ஒரு விஷயத்தை நாம நம்ம கைப்பிடிக்குள்ள அதுல சித்த சித்து நிலையை பெறறதுக்கு, சித்தராகிறதுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நல்லா கத்துக்கிட்டு அதுலயே நம்மளுடைய கான்சியஸ் ஃபுல்லுத்தையும் ஈடுபடுத்திக்கிட்டு வந்தோம்னா அதுல சித்தன் ஆயிடலாம். ஸோ நாம சித்தனாகிறதுக்கு நமக்குள்ள தவம் இருக்கணும். தவம் என்பது நமக்குள்ள நமக்குள்ள தவம் இருக்குன்னா என்ன? நமக்குள்ள இருக்கிற அந்த இறைநிலையை தேடுறதுக்காக நம்ம தவம் இருக்கணும். அதை தேட வேண்டிய அவசியம் இல்லை, அது அதுக்குள்ளேயே தான் இருக்கு. நாம வெளி விவகாரங்கள்லயே நிறைய சுத்திட்டதுனால அதை நான் தான் அதுன்றதை மறந்துட்டோம். அதாவது தத்துவமசி, நீயே அது, அகம் பிரம்மாஸ்மி, உள்ளதான் அந்த கடவுள் இருக்கான், உள்ளுக்குள்ளதான் இருக்கான் அப்படின்னு சொல்ற அந்த தத்துவங்களெல்லாம் நம்ம மறந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம செய்ய வேண்டியதுன்னா, இந்த உலக வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழறதுக்கு நமக்குள்ள நாம ஐக்கியப்பட கத்துக்கிட்டோம்னா தன்னால பொருளெல்லாம் உங்களை தேடி வரும். ஏன்னா நீங்களே பாசிட்டிவ் ஆயிட்டீங்க, நீங்க தான் இறைவன். நீங்க அந்த நிலையை பெற்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தான் இறைவன். இறைவனுக்கு என்னங்க தேடுதல் இருக்கு? தேடாமே அவனை தேடி எல்லாம் வருங்க. அப்ப உங்களை தேடி எல்லாமே வரும். அதனால தியானம் என்பதை நீங்க பயிற்சி செய்யுங்க, டெய்லி செய்யுங்க. டெய்லி ஒரு இருபது நிமிஷம் உங்களுக்குள்ள இருங்க. அதற்கு ஒரு எளிய விளக்கத்தை சொல்றேன், புத்தர் சொல்லி கொடுத்த விளக்கம் தான். விபாச்சனா, மூச்சை கவனித்தல். இதை கவனிச்சாலே போதும், இந்த மூச்சை இழுக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது எதுவோ அதுக்குள்ள நீங்க போய் சேர்ந்துடலாம். ஒரு மூணு மாசம் போதுங்க. நீங்க ஒரு இருபது நிமிஷம் உட்கார்ந்து உங்க மூச்சை, அதாவது நீங்களா இழுக்கக்கூடாது, இது தானா போயிட்டு வருது பாத்தீங்களா, அந்த மூச்சை நீங்க கவனிச்சுட்டு இருந்தாலே போதும், உங்களை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். எப்படி தயிரை மத்து வச்சு கடையிறோமோ அதுபோல உங்களுக்குள் கடைய ஆரம்பித்து விடும் அந்த மூச்சானது. மூச்சு தான் மத்து. உங்களுக்குள்ள கடைஞ்சு அந்த வெண்ணெயை எடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையே மாறும். இந்த வீடியோ பார்த்த இந்த நொடியிலேருந்து உங்க வாழ்க்கை மாறிடும். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு உறுதிமொழியை நீங்க எடுத்துக்கிட்டீங்க. இனி நான் இது போல செய்ய போகிறேன் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துட்டு பாத்தீங்களா, இந்த நொடியிலேருந்தே உங்க வாழ்க்கை மாறிடும். அதுக்கப்புறம் என்னங்க, சந்தோஷம் தாங்க. ஜாலியா என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை கொண்டாடலாம். நம்ம எண்ணங்களை சரியா வழி நடத்திட்டு போகலாம். நன்றி, வணக்கம்.